இப்போ வந்து சார் வந்து சைதாப்பேட்டை கிளினிக்கு வந்தாங்க. மயிலாப்பூர்லேருந்து தானே வரீங்க?
ஆமாம் சார்.
ஆக்சுவலாக இவங்க வரும்போது கடுமையாக காலையில் தூங்கி எந்திரிச்சாவே கடுமையான வலியோடு இருப்பாங்க. அந்த வலி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு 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 மணி நேரம் நீடிக்குங்களா?
ஒரு மணி நேரம் நாள் ஃபுல்லாகவே இருக்கும்.
நாள் ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்வாங்க.
படுத்து எழுந்திருக்க முடியாது.
எந்திரிக்கவும் முடியாது, ரொம்ப சிரமங்களில்.
எழுந்து ஆ முட்டி முட்டி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு இன்ச்சாக எழுந்திருக்கணும். ஆனால் சார்கிட்ட வந்த பிற்பாடு எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரத்துலேயே எனக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுது.
இப்போ உங்களுக்கு முதுகு தண்டுவடத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, கொஞ்சம் வேகமாகவே சொல்லுங்க.
ஆனால் ஆல்ரெடி நான் வந்து எனக்கு வந்து நான் டாக்டர்கிட்ட போகும்பொழுது எனக்கு இங்கே வந்து இந்த நுரையீரலில் வந்து இழுத்து பிடிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் திணறி இருந்தேன். அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்பொழுது என்னை ஸ்கேன் பண்ணும்பொழுது ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க நுரையீரல் பாதிச்சிருக்கு. அங்கே அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க, மேஜராக நடு ஸ்பைனல் கார்டில் வந்து எலும்பு ஏதோ வந்து டேமேஜ் ஆனிக்கிற மாரி பார்த்தாங்க. மறுபடியும் அந்த வந்து அஞ்சு ஆறு ஏழு ஏழில் வந்து ஆறாம் நம்பர் எலும்பு மஞ்சாயிருக்கு, அங்கேருந்து நீர் கசிஞ்சு தான் வந்து நுரையீரலை பாதித்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக போட்டிருக்கு, அதனால தான் உனக்கு மூச்சு விட முடியலன்னாங்க. அதுக்கு பிற்பாடு நான் அங்கே ஒரு மாதம் மாத்திரை எடுத்தேன். அதுக்கு பிற்பாடு டாக்டர் எனக்கு வந்து வேற ஒருத்தர் மூலிமா அறிமுகம் கிடச்சிது.
இப்போ இந்த அக்குபஞ்சரில் ஒற்றை புள்ளி தான் நான் பயன்படுத்துகிறேன்.
ஆமாம்,
இந்த உணவு முறையும் இந்த அக்குபஞ்சர் ஒற்றை புள்ளியும் உங்களுக்கு முழுமையான இப்போ தீர்வு கிடைச்சிருக்கா?
நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. நான் அதனால் வந்து இல்லை, வலி இல்லை,
இப்போ ஏதாவது அந்த வலி வந்து ஒன் பர்சன்டாவது இருக்கா? சரி, நுரையீரலுடைய பாரம், அந்த மூச்சு
அந்த மூச்சு விடுறது அந்த எதுவுமே இல்லை. எனக்கு டிபி டிபி அட்டாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அந்த எலும்பை வந்து பயாப்சி பண்ணி செக் பண்ணாங்க, கேன்சர் எதனா இருக்குமா, டிபின்னு சொல்லிட்டாங்க.
ம் டிபின்ட்டாங்க.
முழுக்க முழுக்க எலும்பு டிபின்னு சொல்லிட்டாங்க.
ஆ இல்லை, அதனால தான் அந்த எலும்பே அரிச்சிருக்கோம்.
அதுதான் டேப்லெட் எடுக்கணும்.
எத்தனை மூணு எலும்பு இல்லைன்னாங்களா?
ஆமாம், ஒன்று ஒரு ஒரு எலும்பு.
ஒன்று ஒரு எலும்பு இல்லைன்ட்டாங்க.
அதுக்கு பிற்பாடு நான் வந்து இப்போ எங்கள் ஐயா ஐயா கிட்ட வந்த பிற்பாடு ஒன் மந்த்து கொஞ்சம் வலி லைட்டாக இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு வந்து படிப்படியாக எனக்கு வலி குறைய ஆரம்பிச்சு.
இப்போ ரெண்டு மாதம் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சா?
ஆமாம், கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இந்த ரெண்டு மாசத்துல இந்த நோய் உங்களுக்கு உண்மையில பெட்டரா ஃபீல் பண்றீங்களா?
பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். டாக்டர் வந்து என்னை வந்து வெயிட்டை தூக்கக்கூடாது, ஆனால் ஆல்ரெடி நான் கேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணின்னு இருக்கேன். வெயிட்டு தூக்குனா எலும்பு உடஞ்சிருமேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பயம்லாம் இல்லாமல் வேலை பார்த்தேன். சாரும் கொஞ்சம் ஆறுதலாக சொன்னாங்க, நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணினே வாங்க சரியாயிடும். ஹெல்த்தி ஃபுட்டு மட்டும் கொடுக்க சொன்னாங்க. எனக்கு வந்து மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து நான் காலையில் எடுத்து அவங்க சார் சொல்கிற மாதிரி காலையில் தூங்கி எழுந்து தண்ணி குடிச்சிட்டு ஒரு வாழைப்பழம், காலைல டிஃபன் வந்து தேங்காய் பாலோட டிஃபன் சாப்பிட சொன்னாங்க. ஏன்னா பழம் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட சொன்னாங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால வந்து எனக்கு வந்து ஃபுட்டு கொடுத்தாங்க. காலையில் டிஃபனு, மதியம் வந்து நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டாங்க. நைட்டு வந்து பழம், நைட்டுக்கு பழம் சாப்பிட்டாலும் ஹெல்த்தியாக தான் இருக்கும்.
பரவாயில்ல.
கேஸ் கம்பெனியில் வேலை செய்யறதுனால எனக்கு டயர்ட்னஸோ ஒரு சோம்பலோ சோர்வையோ இல்லை.
சரி, மற்றவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் சாரு வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என் உடம்பு க்யூர் ஆனதுனால என் ஃபேமிலியை கொண்டு வந்துட்டேன். ஃபேமிலியை கொண்டு வந்து அவங்களுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட்டு நான் பார்க்குறேன். உணவு முறையை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மா.
கண்டிப்பாக நல்லா இருக்கலாம்.
ஆனால் மாற்றினா எல்லாருமே நல்லா வாழலாம்ல.
ஆமாம், அதை மாற்றினா எல்லாமே நம்ம நல்லா உணவு தான், உணவால் நோய் இல்லை, மருந்து தான்.
இன்னைக்கு உணவால தான் நோய் வந்துச்சா? மருந்து அதிகமாக
மருந்தே நோய் தான். நம்ம ஏதோ ஒரு சின்னதாக ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட ஒரு நம்ம சின்ன மாத்திரை தலைவலி ஜுரத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து நம்ம அப்போ சரியாயிடுது. ஆனால் அது பிற்பாடு இப்போ அது வளர்ந்து பெரிய ஆலமரமாக ஆயிடுது.
அதான்.
நம்ம சாப்பாடு உணவு முறையை வந்து ஐயா சொல்கிற மாதிரி நம்ம கேட்டு நடந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம குடும்பமும் ஹெல்த்தியாக இருக்கும், மனசும் சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே சார். கண்டிப்பாக
Thank you.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி. Okay, thank you. எல்லா.